வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரபல நகைச்சுவை நடிகர் செந்தில் புதுச்சேரி முழுவதும் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரிக்கும் விதமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் வாக்குகளை சேகரிக்க வந்த நகைச்சுவை நடிகர் செந்தில் அவர்களுக்கு வில்லியனூர் தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி சால்வை அணிவித்து வரவேற்றார். மேலும் இப்பிரச்சாரத்தின் பொழுது மணவெளி ஜெயச்சந்திரன், மாவட்ட தலைவி அனிதா, பொதுச் செயலாளர்கள் ராஜவேலு, கலியமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் பாண்டுரங்கம், பாஜக பிரமுகர் கண்ணபிரான், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சீதா தேவி, மகளிர் அணி துணைத் தலைவி சரளா மற்றும் முனீஸ்வரி என ஏராளமான பாஜகவினர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
அவரு அப்புறம் உள்துறை அமைச்சர் நமசிவாய ஐயா. ஆ ஆமா, இப்படி கைதட்டி தான் அவருக்கு ஓட்டு போட்டீங்க. அவர் இன்னொரு ஆளு அதுல உட்காந்துக்கிட்டாரு, தெரியுதா? யார் உட்காந்துக்கிட்டா அவர் பேர் சொல்லி? அது அது விடுங்க, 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 நம்மளுக்கு எதுக்கு? அப்புறம் எங்க ஊர்ல அண்ணாமலை என்று சொல்றோமே, அவரை கண்டா பயப்படுறாங்க பயங்கர, எல்லாருமே தூக்கம் வரல. அண்ணாமலை ஆஹா ஐயோ அப்படின்னு எந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்க.
மண்ணாடிப்பட்டு தொகுதியில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள் லிங்காரெட்டிப்பாளையம் விநாயகர் கோவிலில் இருந்து தொகுதி பொறுப்பாளர் குமார் தலைமையில் காங்கிரஸ் வட்டார தலைவர் பரமசிவம், மாநில செயலாளர் சுரேஷ், திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செந்தில் வேலன் உள்ளிட்ட திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்பொழுது லிங்காரெட்டிப்பாளையம் மெயின் ரோட்டில் உள்ள டீ கடையில் சென்ற நிர்வாகிகள் அங்கிருந்த பொதுமக்களிடம் டீ போட்டு கொடுத்து ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து ஊசுடு தொகுதி முழுவதும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளருமான கார்த்திகேயன் தலைமையில் இந்தியா கூட்டணி நிர்வாகிகளுடன் சென்று வாக்குகளை சேகரித்தார். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி ராமநாதபுரம் கிராமத்தில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்குமாறு அப்பகுதி மக்களிடம் கேட்டுக்கொண்டார். இதில் திராவிட முன்னேற்றக் கழக சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் ஹரிதாஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள், இந்திய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் என ஏராளமானோர் உடன் இருந்தனர். காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அந்த வகையில் உழவர்கரை தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தொகுதி முழுவதும் வாகன பரப்புரை பிரச்சாரம் நடைபெற்றது. அதன் நிறைவு விழா தொகுதிக்குட்பட்ட பாவாண நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசு மற்றும் புதுவை கூட்டணி அரசு மக்களுக்கு செய்த நன்மைகள், தீமைகள் குறித்து சிறப்புரையாற்றி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். பாஜக சார்பாக நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் உருளையன்பேட்டை தொகுதியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தலைமையில் தொடர்ந்து தொகுதி முழுவதும் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரித்து வருகின்றார். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட கென்னடி கார்டன் பகுதியில் கட்சி நிர்வாகிகளுடன் மேலத்தாளம் முழங்க வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் சிறுபான்மை அணி பிரிவு தலைவர் அந்துவான் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். பிரச்சாரத்தின் பொழுது மேளத்துக்கு ஏற்றாற்போல் பகுதியிலிருந்து குழந்தை நடனமாடியது பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து உருளையன்பேட்டை தொகுதியில் திமுக தொகுதி பொறுப்பாளர் கோபால் தலைமையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளான திமுக, விடுதலை சிறுத்தை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் உருளையன்பேட்டை தொகுதியில் திமுக பொறுப்பாளர் கோபால் தலைமையில் தொடர்ந்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். ஒரு பகுதியாக தென்னஞ்சாலை பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டது. இதில் திமுக தொகுதி செயலாளர் சக்திவேல், காங்கிரஸ் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது மாணவர் காங்கிரஸ் மாநில அமைப்பாளர் மணிமாறன் கோபால் பிறந்தநாளை ஒட்டி நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரிக்கும் பொழுது கேக் வெட்டி கொண்டாடினார். திமுக சார்பாக கதிர்காமம் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து தொகுதி செயலாளர் வடிவேல் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து தொடர்ந்து கூட்டணி கட்சியான திமுக சார்பாக கதிர்காமம் தொகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுக தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் தொகுதி முழுவதும் வாக்கு சேகரித்தனர். அதன் ஒரு பகுதியாக மீனாட்சிப்பேட்டை பகுதியில் மேளதாளங்கள் முழங்க பெண்களுடன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரித்தார். புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் டபுள் என்ஜினாக இருந்தால் ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் ஜி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநில பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் முதலியார்பேட்டை பகுதியில் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் செல்வகணபதி, மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன், புதுச்சேரிக்கான மேலிட தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் ஜி, பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் பேசிய தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, புதுச்சேரியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு பாஜக முதல்வர் எப்படி பணியாற்றுவாரோ அதைவிட அதிகமாக பணியாற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்துள்ளார் எனவும், அவருடைய தலைமையில் தெரு தெருவாக சென்று வாக்கு சேகரித்து வருகின்றோம். அவருடைய தேர்தலுக்கு கூட இந்த அளவிற்கு பணியாற்றிருக்க மாட்டார். அந்த அளவிற்கு இந்த தேர்தலில் அவர் பணியாற்றி வருவதாக கூறினார். இதைத் தொடர்ந்து பேசிய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் ஜி, புதுச்சேரி அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கவும் முன்னேற்றம் அடையவும் டபுள் இன்ஜின் தேவைப்படுகின்றது. அதற்கு புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் பாராளுமன்றத்தில் நமச்சிவாயமும் இருக்க வேண்டும். நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் இருந்து ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என்றார். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட கவிக்குயில் நகர் பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில கழக இணை செயலாளர் கணேசன் வீடு வீடாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் வேட்பாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் அதிமுகவினர் வாகன பிரச்சாரம் மற்றும் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட கவிக்குயில் நகர், வெங்கடேஸ்வரா நகர், முத்துரங்க செட்டி நகர் உட்பட அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிமுக மாநில கழக இணை செயலாளர் கணேசன் தலைமையில் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தொகுதி கழக செயலாளர் ஆறுமுகம், சிறுபான்மை கழக செயலாளர் ஜானிபாய், இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளர் தீபிகா, தொகுதி தலைவர் ரவி, தொகுதி பொருளாளர் ராதாகிருஷ்ணன், பிரசாத், பாலு, மகா, பாண்டு, இளவரசி, பனிமலர் மற்றும் அதிமுக வார்டு கழக பொறுப்பாளர் மற்றும் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில துணை செயலாளர் வீரமால் சௌரிநாதன் தலைமையில் ஆட்டுப்பட்டி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் அதன் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் அதிமுக மாநில செயலாளர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றார்.
இதேபோல் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் வாகன பிரச்சாரம் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி அதிமுக மாநில துணை செயலாளர் வீரம்மாள் சௌரிநாதன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆட்டுப்பட்டி, ரோடியார்பேட் மற்றும் கோலாத்தார் தோப்பு பகுதியில் வீடு வீடாக சென்று பல்வேறு வாக்குறுதிகளை அளித்து இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் உப்பளம் தொகுதி செயலாளர் துரை உட்பட அதிமுக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக கணவனின் முகமூடி அணிந்து உழவர் சந்தை சிறு வியாபாரிகளிடம் ஓட்டு கேட்ட மனைவி. எனது கணவர் வெற்றி பெற்றால் பெண்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் மற்றும் அவர்களுக்கான முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என உறுதி. புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் வேட்பாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகின்றார். இவர் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக அவரது மனைவி நிவேதிதா தமிழ்வேந்தன் இன்று முதல் தனது கணவனின் முகமூடியை அணிந்து கொண்டு அவருக்கு ஆதரவாக புதுச்சேரியில் வீடு வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் தொடங்கினார். இந்நிலையில் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக அவரது மனைவி நிவேதிதா தமிழ்வேந்தன் இன்று முதல் தனது கணவனின் முகமூடியை அணிந்து கொண்டு அவருக்கு ஆதரவாக புதுச்சேரியில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பை தொடங்கினார். புதுச்சேரி அண்ணா சிலை அருகே உள்ள உழவர் சந்தையில் சிறு வியாபாரம் செய்யும் பெண்கள் மற்றும் வயதானவர்களிடம் தனது கணவனுக்கு வாக்களிக்குமாறு வலியுறுத்தினார்.
அவர் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு யங்ஸ்டரை வந்து கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. நான் என் ஹஸ்பண்ட் அப்படின்றதோட என்ன என்ன மாதிரி ஒருத்தர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாங்க, அவங்களோட விஷன், அவங்களோட வா- வாக்குறுதிகள் வந்து இன்னும் எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகணும். அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அவர் வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்த விஷயம் வந்து ட்ரக்ஸ் ட்ரக்ஸ் ஒழிக்கிறதும், எஜுகேஷன் ஈக்குவாலிட்டி, எல்லாத்துக்குமே கல்வி எல்லாத்துக்கும் ஈக்குவலாக போய் சேரணும்னு. அதோட எனக்கு வந்து ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம் வந்து விமன் ஹைஜீன். எல்லாத்துக்குமே, எல்லா விமன் ஸ்கூல் காலேஜில் போகிற எல்லா விமன்ஸ்க்கும் விமன் ஹைஜீன் இருக்கணும். அவங்களுக்கு வந்து சானிட்டரி பேட்ஸ் வந்து கவர்மெண்ட் சப்சிடி பண்ணி அவங்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். ஏன்னா எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஜெனரேஷனில் இருக்கிற நம்ம வந்து அது எவ்வளோ தூரம் எல்லாத்துக்கும் கொண்டு போய் ரீச் பண்ணுறோம், நம்ம பார்லிமெண்ட்ல உட்காந்து அது எவ்வளோ தூரம் நம்மளால வாய்ஸ் ரைஸ் பண்ண முடியும், இது எல்லாமே பார்க்கறதுக்கு தான் நான் இங்கே அவருக்கு சப்போர்ட்டாக வந்திருக்கேன்.
புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து கதிர்காமம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் சுந்தர் என்கின்ற முனுசாமி தலைமையில் வீடு வீடாக வாக்கு சேகரிக்கப்பட்டது.
புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வட்டார காங்கிரஸ் தலைவர் சுந்தர் என்கின்ற முனுசாமி தலைமையில் வீடு வீடாக சென்று ஆளும் மத்திய மற்றும் மாநில அரசின் மக்கள் விரோத திட்டங்கள் குறித்து எடுத்துக் கூறியும், கடந்த கால காங்கிரஸ் அரசின் சாதனங்களை விளக்கியும், பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தும் கை சின்னத்திற்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதுச்சேரி காவல் நிலையத்தில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களின் தாகத்தை தீர்த்த போலீசார். காவல்துறை உங்கள் நண்பன் என்பதை நிரூபித்த போலீசாருக்கு குவிந்து வரும் பாராட்டுக்கள். புதுச்சேரியில் கடந்த பத்து தினங்களாக நூறு டிகிரிக்கு மேல் கடுமையான வெயில் வாட்டி வதைக்கிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர அச்சப்பட்டு வருகின்றனர். மேலும் வெளியில் வரும் பொதுமக்கள் வெயிலில் தாகத்தை தணித்துக் கொள்ள நீர்மோர், தர்பூசணி, ஜூஸ், இளநீர் உள்ளிட்டவைகளை அருந்தி வெயிலில் இருந்து தங்களை காத்து வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்களின் நலன் கருதி திருக்கனூர் போலீசார் சார்பில் காவல் நிலையத்தில் நீர்மோர் பந்தலை ஆய்வாளர் ராஜ்குமார் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தர்பூசணி, இளநீர், மோர், வெள்ளரி உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் வீதியில் நடந்து சென்றவர்களுக்கும் போலீசார் நடந்தே சென்று மோர் வழங்கினர். பொதுமக்களும் ஆர்வமுடன் வாங்கி மோரை அருந்தி சென்றனர். பல்வேறு அரசியல் கட்சிகள் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கும் நிலையில் பொதுமக்கள் நலன் கருதி காவல்துறை உங்கள் நண்பன் என்பதை நிரூபிக்கும் வகையில் காவல் நிலையத்தில் போலீசார் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கியது அனைவரது மத்தியிலும் பாராட்டை குவித்து வருகிறது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி முழுவதும் முன்னாள் ராணுவ வீரர் உலகநாதன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட ஜிப்மர் மருத்துவமனை அருகில் இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் பிரதான சாலைகளில் உள்ள கடைகள் மற்றும் வீடுகளில் உழவர்கரை மாவட்ட பாஜக வர்த்தக பிரிவு அமைப்பாளர் முன்னாள் ராணுவ வீரர் உலகநாதன் தலைமையில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் மத்திய மற்றும் மாநில அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி பல்வேறு வாக்குறுதிகளை அளித்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் வாக்காளர்களையும் பொதுமக்களையும் கவரும் வண்ணம் அப்பகுதியில் உள்ள ஆடைகள் அயனிங் செய்யும் கடைக்கு சென்று துணிகளை அயன் செய்தவாறே வாக்கு சேகரித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.